சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.
இடையில நம்ம எம்பி மரியாதைக்குரிய கனிமொழி அக்கா கூட சொன்னாங்க, அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்களா, அந்த மலைக்கு போனாங்களான்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த அக்கா என்ன சொல்கிறாங்க, இது வந்து தூணு, இது வந்து எல்லை தூணு அப்படின்றாங்க. நாங்கள் சொல்கிறோம், அக்கா நீங்கள் பார்க்காத தூண் கிடையாது, நீங்கள் நிறையா தூண் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு எம்பி, நீங்கள் நிறையா மாவட்டத்துக்கு போவீங்க, நிறையா தொகுதியில் தூண் பார்த்துருப்பீங்க. இது அந்த தூண் கிடையாதுங்கக்கா, இது தீபம் போடுற தூண். இது மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தீபம் போடுறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்து எந்த தூணை பார்த்துட்டு இதை சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியலைங்க. நீங்கள் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்களும் போய் ஒரு வட்டம் வந்து முறையான அனுமதி வாங்கி போய் மேலே போய் பாருங்கள். அந்த வெள்ளைக்காரக்காரில் வைக்கிற ஒரு இது அப்படின்னா அதில் ஒரு இந்துத்துவ அமைப்பில் ஒரு கலைநயத்தோடு அவங்கெல்லாம் வந்து எந்த இடத்துலையுமே தூண் வச்சதா, அதாவது வந்து எல்லைக்கல் வச்சதா இது கிடையாது. இவங்க புதுசாக ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இது இல்லாமல் பழமையான பல பத்திரிகையில் வந்த செய்தி என்னன்னா, அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தூண் வந்து தீபத்தூண் தான் அப்படின்றதுக்கு தொல்லியல் துறை மூலமாக எல்லாமே எடுத்து சொன்னதா நிறைய சமூக வலைதளத்தில் நாங்கள் பார்க்குறோம். அதனால மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அக்கா, நீங்கள் நினைக்கிற தூண் இது கிடையாது, இது வேற தூணுங்கக்கா, இது தீபம் போகிற தூண், இந்து மக்கள் ஏற்றக்கூடிய தூணுன்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக 80 கோடி மக்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கு சட்டமும் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அத்துணை எம்பிக்களும் அமைச்சர்களும் இதுக்காக கண்டிப்பாக ஒருத்த குரலில் குரல் கொடுப்பாங்க. அவங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களுமே இதுக்காக நாங்கள் முற்றிலும் போராடுவோம்னு சொல்லி இந்த நேரத்தை இந்து பரிவாரம் மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.